என்னதான் நம்மளை ஒரு மனுஷன் நாகரிகத்தின் உச்சம், ஆறறிவு படைச்சவன் சொல்லிக்கிட்டாலும், ஒரு பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எப்படி ஒரு காட்டுவாசியாக ஒரு ஒரு மிருகத்தன்மையோட, ரொம்ப அதிகபட்ச மிருகத்தன்மையோட நடந்துக்கிட்டோமோ அப்படி தான் இன்னமும் நடந்துக்கிட்டு இருக்கோம். ஒரு பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு புலி வருதுன்னா ஒரு ஒரு ஆதிவாசி மனுஷன், ஒரு காட்டில் வாழ்ந்த மனுஷன் என்ன பண்ணுவான்? என்ன எதுன்னு யோசிக்காம ஓட ஆரம்பிப்பான். அப்போ அவன் ஓடுனதுக்கான முக்கிய காரணம் அவனோட சர்வைவல். அவன் புலியை விட வேகமாக ஓடாட்டியும் அதுலேயே எவன் வேகமாக ஓடுனானோ அவன் தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. அதே நேரத்தில் அங்கே யோசிச்சுட்டு புலி வருது, இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றவன் புலிகிட்ட மாட்டிட்டு சாகிறதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. அதே மாதிரியான ஒரு மென்டாலிட்டியோட தான் இப்போ நம்ம அந்த மக்கள் கிட்டத்தட்ட பத்தாயிரம் வருஷம் ஆயிடுச்சு நம்மளை வளர்ந்தவங்கன்னு சொல்கிறோம், நாகரிகத்தின் உச்சம் சொல்கிறோம். இப்பயும் பங்குச்சந்தையில் அதே காட்டுவாசி மனநிலையோட தான் நம்ம மக்கள் செயல்பட்டுட்டு இருக்காங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைனா என்ன ஏதுன்னு யோசிக்காமல் வித்துட்டு ஓடி வந்துடுறது. ஸ்டாக் மார்க்கெட்டுன்றது நம்மளோட உணர்வுக்கும் அறிவுக்கும் நடக்கிற ஒரு போட்டி. இதில் பெரும்பான்மையான நேரம் நம்ம உணர்ச்சி தான் ஜெயிக்குது, நம்ம உணர்வுகள் தான் ஜெயிக்குது. அறிவை நம்ம அந்த இடத்துல பயன்படுத்தாமல் ஒரு காட்டுவாசி மாதிரியே செயல்பட ஆரம்பிச்சிடுறோம் பங்குச்சந்தையில். அதுவும் பணமும் பங்குச்சந்தை அப்படின்னு எடுத்துக்கோங்க, பணத்துலையும் நம்ம அப்படி தான் ரியாக்ட் பண்ண ஆரம்பிக்கிறோம். என்னைக்கு நம்ம உணர்ச்சியை ஓரமாக தள்ளி வச்சுட்டு மூளைக்கு அறிவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமோ அன்றைக்கி தான் நம்ம பங்குச்சந்தையில் ஜெயிக்க முடியும்.